என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
அவருடைய மாவட்டம் வந்து அரியலூர் மாவட்டம். பல போராட்டங்களை நடத்தி வெற்றி கண்டு அரசினுடைய அடக்குமுறை காரணமா பல்வேறு விஷயங்களை சமாளித்து இன்றைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க பயணிச்சுட்டு வராங்க. அதாவது சாதிகளை மறுப்போம் தமிழர்களாய் வாழ்வோம் அப்படின்ற ஒரு முழக்கத்தை வகிச்சு தமிழ்நாடு முழுக்க மக்களை திரட்டி சாதிகளை கடந்து தமிழர்களாக ஒன்றிணையணும் அப்படிங்கிற வகையில வந்து தமிழர் நீதி கட்சியினுடைய நிறுவன தலைவர் சுப இளவரசன் அவருடைய பேர். எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
அவர் வந்து
இந்த சின்ன உடைப்பு பகுதியில நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து அவருக்கும் தெரியும், நான் சொல்லியிருக்கிறேன். விமான நிலைய விரிவாக்க பணிக்காக நம்முடைய நிலங்களை பறிச்சு நம்மளை வந்து ஒரு சொந்த ஊர்லயே வந்து அகதிகளாக ஆகக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்குது. இது எல்லாரும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, யாரும் கவனிக்காமலாம் இல்லை. நிச்சயமா எல்லா தரப்புலையும் ஆதரவு வரும் அப்படிங்கிற வகையில இன்றைக்கு தமிழர் நீதி கட்சி சார்பாக உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக வந்திருக்காரு. அவர் உங்களுடைய பேசுறாரு.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் என்னுடைய மாவட்டம் அரியலூர் மாவட்டம். அந்த போராட்டத்தை நான் செய்தியில் பார்த்தேன். ரொம்ப நான் வந்து இப்பொழுது சொந்த மண்ணில் அகதியாக்கப்பட்ட ஒரு அவல நிலை தான் தமிழ் இனத்தினுடைய நிலை. அது சொன்னாங்க வரும்போது, என்ன கட்சியெல்லாம் பேரெல்லாம் நிறைய எல்லாம் பேர் பெரிய பெரிய பேராக வச்சிருக்கிறாங்க அப்படின்னா வந்து கட்சி பேர் தான் வேற, அவங்க கொள்கையெல்லாம் ஒன்று தான். எங்கள் அரியலூர் மாவட்டத்தில் சிமெண்ட் சிட்டி பேர், மாவட்டத்தை பாதி நோண்டிட்டாங்க. எட்டு கோடி பேருக்கு குழி வெட்டி வச்சிருக்காங்க. அதை விட்டுட்டு இன்னும் ஒரு மூணு ஒன்றியம் இருக்குது, மொத்தம் ஆறு ஒன்றியம். ஜெயங்கொண்ட நிலக்கரி திட்டத்தை வந்து தொண்ணூற்றி மூணுல தொடங்கினாங்க. அதுலேருந்து நாங்கள் போராட்டம் பண்ணோம். கடுமையான போராட்டம் பண்ணி அதை கைவிட வச்சுட்டோம். பதிமூணு கிராமத்தை விடுவிச்சு திருப்பி அந்த இடத்த அந்த மக்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதில் பதிமூணு வழக்கு நான் வாங்கினேன். பதிமூணு வழக்கு நான் வாங்கினேன்னா அவங்க போட்டாங்க. அதனால இந்த போராட்டம் வந்து இப்போ அவங்களுக்கு விரிவாக்கம் எல்லாம் விரிவாக்கம் விரிவாக்கம்னுட்டு என்னத்துல விரிவாக்கம்னா கொள்ளையடிக்கிறது இல்லை, நம்ம கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறது இல்லை, நம்ம உழைப்பை சுரண்டுறது இல்லை. நம்ம ஆண்ட மூன்று அரசர்களும் பேரரசர்கள்லாம் நல்ல நிர்வாகம் பண்ணியிருக்கிறாங்க. வெகு மக்களை பாதிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க ஒன்றும் பண்ணல. நல்ல கரிகாலன் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கல்லணை கட்டினான். அவன் வழி வந்த அரசர்கள்லாம் பெரிய பெரிய கோயிலை கட்டி பெரிய பள்ளிக்கூடம் பெரிய ஆராய்ச்சியா இருக்குது. நம்மளுடைய பாரம்பரியமெல்லாம் உண்மை உலகத்துக்கு ஒரு பொதுமுறையா திருக்குறள் சொல்லியிருக்கிறாங்க. வாழ் மனித வாழ்க்கை எப்படிலாம் வாழ்வு நெறிமுறையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. தொல்காப்பியம் சொல்லியிருக்கு, தொல்காப்பியமும் சொல்லியிருக்கு. ஆனா இவங்க என்ன தெரியல, விரிவாக்க விரிவாக்கம் சொல்லிட்டு நம்மளை கொடுகுழியில தள்ளுறதான் எல்லா நிலையிலுமே வந்து. இப்ப பாருங்க, ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாடுறோம். நான் வந்து இப்ப என்ன எந்த உரிமையில நான் இப்ப உங்கள்கிட்ட பேசுறேன்? நம் மொழியால் இனத்தால் பண்பாட்டால் நம்ம இனம் தமிழ் இனம், நம்ம தாய்மொழி தமிழ், நம்ம ஒரு தாய் மக்கள். அவன் பாருங்க இந்த மக்களை எப்படிலாம் வந்து பிரிச்சு சூழ்ச்சியா இந்த மக்கள் கருத்து கணிப்புன்னு இருக்கு, சட்டத்துல என்ன சொல்லியிருக்கிறான், மக்களுடைய கருத்தை கேட்கணும். எதுக்காக இவங்க இந்த மக்களை இப்படி அகதியாக்கி என்ன விரிவாக்கம் அடைஞ்சு என்னத்த அவன் அவங்க அனுபவ அது பெரிய அளவுல ஆண்டு அனுபவிச்சுட்டாங்க. புதுசா என்னத்தை சேர்க்க போறாங்கன்னு தெரியல. மக்கள் விரும்பலைன்னா விட்டுட்டு போக வேண்டியதுதானே. அப்ப அவங்க இந்த மண்ணு இந்த மக்கள் இந்த பூமியில வாழ்ந்து உயிர் வாழ்ந்து அதை அதை விட்டுட்டு அவங்க வாழ்விடத்தை விட்டுட்டு வேற இடத்துக்கு போனாக்க நீ என்னதான் சொல்ற சட்டத்துல இருக்கு. எங்களுக்கு வந்து திருவண்ணாமலையில வைக்கணும்னா பதிமூணு கிராமத்துக்கு ஏன் கொண்ட அளவு திருவண்ணாமலையில வைக்கணும் நாங்க வீடு இடம், நாங்க போக முடியாதுட்டோம். அப்ப
இவ்வளவு இடத்தை ஆக்கிரமிச்சு அழிவுன்னு சொல்லி வேற டிஸ்ட்ரிக்ட் வேற டிஸ்ட்ரிக்ட் போயிட்டான்.
வேற திருவண்ணாமலை எங்க இருக்கு, அரியலூர் மாவட்டம் எங்க இருக்கு, நூத்தி இருபது கிலோமீட்டர். அப்ப எந்த மாதிரி எங்களை தூக்கி போட்டாங்க பாருங்க. இப்ப நெய்வேலி என்எல்சியில நிலம் எடுத்து எங்கே கொண்டு வந்து இன்னைக்கு அந்த ஊரே போச்சு. அப்போ இந்த திட்டம் வந்து யாருடைய நலனுக்காக தொடங்கப்பட்டிருக்கு? இந்த மக்களை வந்து இது இருக்கிற அந்த விமான நிலையத்தை விரிவாக்கம் பண்ணி இவங்களை வந்து அந்த இப்ப சொன்னார் தெளிவா சொல்லிட்டாரு. தெளிவா இருக்கீங்களே, விஷயத்த தெளிவா சொல்லிட்டாரு.
அவரே எங்களுக்கு தெளிவான
கொள்ளையடிக்கிறது
காரணத்துக்கு தலைமை வந்து அவர் மட்டும்தான்.
அவர்தான்.
ஐயா வரலைன்னா
இன்னைக்கு
அவரு உண்மையிலே ஒரு
அன்னைக்கு இன்னைக்கு இல்லாட்டி இந்த ஊரை பார்க்க முடியாது.
நாங்க கூட செத்துருப்போம்.
அதாவது நம்மளை கொல்றவங்கன்னா நம்ம என்ன ஆயிரம் ஆண்டுக்கு வாழ போறது பெரிய ஹிட்லரோட பெரிய குடிகை கிடையாது இவங்கெல்லாம்.
குடும்பம்.
நம்ம வரி பணத்துல இருந்தா வரி பணத்துல இருந்தா அவன் ஏங்குறான். கவர்மெண்ட்னா ஒன்றும் ஆகாயத்திலேருந்து புத்துக்கிட்டு வந்து இல்லை, நம்ம உழைக்கக்கூடிய மக்களுடைய ரத்த வேர்வையிலேருந்து தான் அரசாங்கம் இயங்குது. நம்ம சொல்லிட்டு இந்த அதிகாரத்துல இருக்கிற திமிரில் பேசியிருக்கு. அதனால நம்மளை சொல்றவனும் நம்மளை கொல்றவனும் நம்ம போராட்டத்தை ஒடுக்குறவனும் அவன் நீடிச்சு இருக்க முடியாது. உலகத்துல மிகப்பெரிய கடையை படையை கட்டி ஹிட்லர் தோத்துட்டாங்க. மனித குலத்துக்கே விரோதி. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஜெர்மனியில ஹிட்லர்னு பேர் வச்சுட்டான். உடனே அந்த குழு அந்த அவனை கைது பண்ணி உள்ள போட்டான்.
பேர் வச்சதுக்கு
மனித சமுதாயத்துக்கே உருவதி அவன். ராஜபட்ச நிலைமை என்னாச்சு? அதனால நீ இங்க அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நீ யாரா இருந்தா, என் அண்ணனா இருந்தாலும் என் தம்பியா இருந்தாலும் அவன் அதிகாரியா இருக்கிறான் அப்படின்னா அவன் மனிதனே இல்லைன்னா அவன் போனான்.
அவனை நம்ம வந்து எல்லாம் ம- மதிக்க வேண்டியது. நம்ம உரிமையை நம்ம வந்து இந்த இடத்துலயே உயிரை கொடுத்து நம்ம ம- உயிரை விட உரிமை மேலானது. அப்போ விலை மதிக்க முடியாத ஒரு உயிர், விலை மதிக்க முடியாத உரிமை அது. இந்த மண்ணில் நாம வந்து மேடு பள்ளமா இருந்ததை ச- சமப்படுத்தி நம்ம பாட்டம் பாட்டம் இப்பயா உருவாக்கணும் அந்த இடத்த. இவன் இன்னும் புதுசா வந்துட்டு என்ன இதுல இதுல எத்தனை மக்கள் நாம போக போறோம்? அதுல விமானத்துல அவன் கொள்ளையடிக்கிறவன் போறான், வேகமா போய் கொள்ளையடிக்கிறது, வேகமா கனிம வளங்களை கொள்ளையடிக்க திட்டம் போடுறது, அதுக்கு வரான். பெரிய நம்ம ம- ம- பெரிய இப்படிலாம் தடையா இருந்தீங்கன்னா நாங்க பெரிய இங்க நிலக்கரி திட்டத்துக்கு அப்படிதான் பேசணும். எப்படி நீங்க நிலக்கரி எடுக்கலாம்? நீ இந்தியா ஒன்றியம் வந்து பாரிஸ் ஒப்பந்தத்துல போய் கையெழுத்து போட்டு வந்துட்டான். என்ன போட்டு வந்திருக்கான்? நிலக்கரியை பயன்படுத்தக்கூடாது வேறு போட்டு வந்துட்டான். என்னத்துக்கு? பூமி வெப்பமாகுது, பூமி வந்து பனிப்பாறை அதிகமா உருகுது, கடற்கரை ஓரமா இருக்கிற பகுதியெல்லாம் வந்து கடல்ல முழுக போகுது, அது கடல்ல முழுகி போக போகுது. அப்ப உங்களுக்கு வந்து நாம சுவாசிக்கிற காற்றுல ஆக்சிஜன் கிடையாது. அப்ப அதிகமா வந்து இன்னைக்கு நோயிலே பொறுத்து நோயிலே செத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் விரிவாக அடைய நவீன இந்த இந்த திட்டத்துல வந்து நம்ம இந்த பகுதி மக்கள் உண்மையிலே நல்ல முறையான போராட்டம் பண்ணிருக்கீங்க. நீதிமன்றம் தடை செஞ்சிருக்கு. அவங்க வந்து கட்டாயமா மத்திய அரசு விரிவ விரிவாக்கம் என்ன, இங்க என்ன பெரிய கனிம வளம், பெரிய இன்டர்நெட் இதெல்லாம் இருக்கு. நல்ல நல்ல செழித்த நம்ம தமிழ்நாடு வந்து கனிம வளத்துல செழித்த மாவட்டம்.